கருணை விழிகளால் கடையோனாகிய என்னையும் காவிய கவிஞனாய் அடையாளம் கண்டு செல்வராமாயணம் என்னும் இலக்கண பாக்களால் ஆன புதிய Ramayana காவியத்தை புனைய வைத்த இறைவன் ராமனை வணங்கி அந்த ராமனுக்கு எனது நன்றியை சொல்லுகிறேன். செல்வராமாயணம் என்னும் இந்த புதிய Ramayana காவிய தொடரை தொடர்ந்து பார்த்து ஆதரவினை வழங்கி வரும் அன்பு மிகுந்த நெஞ்சம் கொண்ட அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். கடந்த பகுதிகளில் செல்வராமாயண காவியத்தின் முன்னூற்றி தொண்ணூத்தி ஐந்தாவது பாடல் வரை நாம் பார்த்துள்ளோம். அதன் தொடர்ச்சியாக இந்த பகுதியில் முன்னூற்றி தொண்ணூத்தி ஆறாவது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை பார்ப்போம். செல்வராமாயணம் அயோத்தி பருவம், கைகேயி காலம். எல்லா நற்குணங்களும் ஒருங்கே பெற்றிருக்கும் என் மகன் ராமன் பொல்லாத தீய செயல்களை எதிர்ப்பவன் ஆதலால் அவன் என்னை எதிர்த்து கலகம் செய்ய மாட்டானே. இந்த நிலையில் என் எண்ணம் நிறைவேறாதே. இறைவனாவது இங்கே வந்து ஏதாவது நல்ல வழியை காட்டிவிட மாட்டானோ என தயரதன் ஏங்குதல். பாடல் எண் முன்னூற்றி தொண்ணூத்தி ஆறு. எல்லா நற்குணங்களும் வாழ் இன்ப நெஞ்சன் என் ராமன் பொல்லா தீச்செயல் கொள்ளும் புனற்படையாம் நன்மகனே. நல்லதவன் உளமதனால் நடவாதே என் நினைப்பும் வல்லிரையே வந்து நல்ல வழி எதுவும் தந்திடாதோ. இதுவே அந்த முன்னூற்றி தொண்ணூத்தி ஆறாவது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். எல்லா நற்குணங்களும் வாழ் இன்ப நெஞ்சன் என் ராமன் என்ற முதல் வரிக்கான விளக்கம், தன்னை எதிர்த்து கலகமாவது செய்து ராமன் வனவாசம் செல்வதை தவிர்த்து விட மாட்டானா என்று தயரதன் தனது உள்ளத்துள்ளே ஏங்கி கிடந்த நிலையில் இன்னும் பலவற்றை எண்ணியவாறு தனது எண்ணத்துள்ளே அவன் மூழ்கி போனான். தனது மகன் ராமன் எல்லா நற்குணங்களும் ஒருங்கே சேர்ந்து வாழும் வண்ணம் அந்த நல்ல குணங்கள் நிரந்தரமாய் தன்னிடத்திலே தங்கியிருக்கும் வகையிலே இன்பமயமாய் திகழும் இன்ப நெஞ்சத்தினை கொண்டவன் என்பதனால் அவனது உள்ளம் தான் கொண்ட நற்குணங்களின் காரணத்தால் இன்பமயமாகவே எப்போதும் திகழும் தன்மை கொண்டதாக இருக்கிறது. பொல்லா தீ செயல் கொள்ளும் புனற்படையாம் நன்மகனே. அத்தகைய இன்பம் கொண்ட தன் மகனாகிய ராமனானவன் பொல்லாத தீய செயல்கள் என்னும் தீயின் தன்மை கொண்ட செயல்கள் யாவையும் எதிர்த்து அழிக்கின்ற புனல் என்னும் நீரால் உருவான பெரும் படையினை போன்ற நல்ல குணங்கள் வாய்ந்த நல்ல மகன் என்பதால் நல்லதவன் உளமதனால் நடவாதே என் நினைப்பும். அவனது உள்ளமும் மிகவும் நல்ல உள்ளம் என்பதால் தீய செயல்கள் எதையுமே அவனது உள்ளம் ஏற்றுக்கொள்ளாது. ராமனின் உள்ளம் தீச்செயல் என்னும் தீய வினைகளை ஆதரிக்கவே செய்யாது என்பதனால் தான் நினைப்பது போலவே கலகம் எதையாவது செய்து தனக்கு எதிராக பிறரை தூண்டவோ அல்லது அவனது தந்தையாகிய தனது சொல்லுக்கு எதிராக செல்லவோ ராமனால் இயலாது என்பதனால் தான் நினைப்பது போல் ராமனால் கலகம் எதுவும் நடக்காதே என்றும் நினைத்தவன் வல்லிரையே வந்து நல்ல வழி எதுவும் தந்திடாதோ, தன்னால் இனி எதையுமே செய்ய முடியாது என்று தோன்றியதால் வல்லமை மிகுந்த இறைவனாவது அங்கே வந்து நல்ல வழி எதையும் தந்துவிட மாட்டானோ என்று தன்னுடைய உள்ளத்தின் உள்ளே கேட்டுக்கொண்டவனாய் ஏங்கி போனான் தயரதன். இதுவே இந்த பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் முன்னூற்றி தொண்ணூத்தி ஏழாவது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த தொடரில் காண்போம். செல்வராமாயணம் என்னும் இந்த புதிய Ramayana காவிய தொடருக்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.